பெயருக்கு ஏற்றபடியே ரசித்து பார்த்த பலருடைய நெஞ்சங்களில் மறக்க முடியாத இடத்தில் இருக்கிறது இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிவந்த நெஞ்சம் மறப்பதில்லை என்ற திரைப்படம். தற்போது வெளிவந்து கொண்டிருக்கும் பல அமானுஷ்ய படங்களுக்கு முன்னோடியான திரைப்படம் என்று இதை சொல்ல வேண்டும். கருப்பு வெள்ளை திரைப்படத்தில் நிகழ்ந்த அற்புதத்தை போல் வெளிவந்த இந்த திரைப்பட பாடலுக்கு வழக்கத்தை விட கூடுதலான நாட்களை எடுத்துக்கொண்டு இசையமைத்திருக்கிறார்கள் இசை இரட்டையர்களான விஸ்வநாதன் ராமமூர்த்தி. நம்முடைய காதுகளை மட்டுமல்ல, கண்களின் இமையையும் சற்றே மூடும் விதமாக லயத்து கேட்கும் விதத்தில் இந்த பாடலை அவ்வளவு மென்மையாக பாடியிருப்பார்கள் பாடகர் பி பி ஸ்ரீனிவாசும் பாடகி பி சுசீலா அம்மாவும். நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை, நான் காத்திருந்தேன் உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை என்று நகர்கிற பாடலுக்கு அங்கும் இங்கும் ஓடியபடி குழைவான முகபாவத்துடன் நகர்ந்திருப்பார்கள் நடிகர் கல்யாண்குமாரும் நடிகை தேவிகாவும். கவியரசர் கண்ணதாசனின் வரிகளில் ஒரு பெண்ணின் பிரியம் எவ்வளவு எளிமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மடமாது உருகுகிறாளே உனக்கா புரியவில்லை, இது சோதனையா நெஞ்சின் வேதனையா உன் துணையேன் கிடைக்கவில்லை. இந்த பாடலின் நிறைவு வரிகள் உண்மையான காதலுக்கான சாட்சியத்தை போல் இப்படி முடிந்திருக்கும். ஒரு பொழுதேனும் உன்னுடனே நான் உயிரால் இணைந்திருப்பேன், அதை இறப்பினிலும் மறு பிறப்பினிலும் நான் என்றும் இணைத்திருப்பேன் என்று நிறைவடைகிற இந்த பாடல் வெளிவந்த காலத்தில் மட்டுமல்ல, தற்போதும் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகிற போது நெகிழ்வான அனுபவத்தை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த பாடலின் தனிச்சிறப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.